இப்ப இவர் உறங்க மாட்டார். அந்த நுட்பம் பிடிபடுகிறது, அந்த பாட்டுல இருக்கிற நுட்பம். ஏண்டா இதுல ஏகத்தில் ஆழ்ந்து விடலாம், ஏகத்தில் உறங்கி விடலாம் என்று சொல்லல. அப்ப இப்ப என்ன செய்கிறாருண்டா, அந்த ஞாபகத்தோட மூழ்கிறத்தால உறங்க மாட்டார். இப்ப உறங்குறார் இல்ல, இன்னைக்கு ஏகத்தில் ஆழ்ந்து போயிருக்க, ஆழ்ந்து போய் இருக்க. இப்ப ஆள் மனது கிட்ட போயிருக்க, ஆள் மனது கிட்ட போற. இப்படி போன உடனே ஆழ்மனதில் அமைந்திருக்கும் அந்த ஜோதி ஒளி உலகில் வாழ்வதற்கு உதவி அந்த ஜோதி. இப்ப ஜோதி ஒன்று வெளியாகுது அவர்கிட்ட. அந்த வெளியாகிற அந்த ஜோதி தான் நான் என்கிற உணர்வு. இப்ப இது நான் வாயால சொல்றேன். இப்ப ஐனுக்கு ஜோதி என்று வெளியாகிறது தான் ஏகமாக நான் இருக்கிறேன் என்கிற அந்த இருப்பு நிலை. அது அவருக்கு என்ன செய்யுது? ஐனுக்கு வெளியாக. அப்ப இதுக்கு என்ன செய்ய வேண்டி இருக்கின்றா இவரு? இப்ப இந்த உடலையும் மறந்து இந்த உலகத்தையும் மறந்து திக்ர்ல மூழ்கணும், ஞாபகத்தில மூழ்கணும். எந்த ஞாபகத்தில? ஏகத்தை தரிப்படுத்துற ஞாபகத்தில மூழ்கணும். அதை எப்படி ஒரு பாட்டுல சொல்றாங்க? இணையை நீக்கி சிறுக்கை நீக்கி ஏகத்தில் தரித்தி என்ற வரை திக்ர் செய்யுங்க, என்ற வரை ஞாபகப்படுத்துங்க. அப்ப இப்ப நான் சொன்ன விஷயத்துல உள்ள நுட்பம் விளங்குதா? இப்ப ஆழ்ந்த உறக்க நிலையில் எங்கே அமைந்திருந்தாய் நீ அறிவாயா என்று கேட்கிற விஷயம், ஆழ்ந்த உறக்க நிலையை அறிய முற்படுறவருக்கு ஆழ்ந்த உறக்க நிலை என்று அதை காட்டி கொடுக்காது, அதை சொல்லி கொடுக்காது. அதுல நீ இருக்கிற அமைஞ்சிருக்கிற நிலையை நீ அறிவாயா என்று கேட்காது. இந்த பாட்டுல என்ன சொல்றாங்க? ஆழ்ந்த உறக்க நிலை என்கிறதுல உறக்க நிலையை எடுத்து போட்டு ஏகத்தில் ஆழ்ந்து விடலாமுங்க. இப்ப ஏகத்தில் ஆழ்ந்து விடுறவரு ஏன் உறக்கத்துக்கு போகாம இருக்காரு? திக்ர்ல மூழ்கிறதால. திக்ர்ல மூழ்கிறேன்டா ஞாபகத்துல மூழ்கிறார். அப்ப அங்க ஆழ்ந்த உறக்க நிலைங்கிறது மறதியில மூழ்கிறது. அவரு மறதியோட போறதால அவருக்கு ஆழ்ந்த உறக்க நிலை. இங்க ஞாபகத்தோட மூழ்கிறதால ஆழ்ந்த இருக்கிற நிலை, ஆழ்ந்து இருக்கிற நிலை, அவர் ஆழத்திலே ஆழமாக இருக்கிற நிலை. இப்ப ஆழ்மனம்ங்கிற அந்த நிலையில அவர் இருக்கார். இப்ப அப்ப இப்ப இவர் மேல் பரப்புல இருக்கக்குள்ள ஆழ்ந்த உறக்க நிலையை நீ அறி, அங்க எப்படி அமைஞ்சிருக்காங்கிறத நீ அறி என்று சொல்லி கொடுத்து போட்டு இங்க வந்து எப்படி சொல்லி கொடுக்காளண்டா, ஞாபகத்தில மூழ்கு ஏகத்தில ஆழ்ந்து விடலாமங்க. அப்ப இப்ப ஈனைக்கு அவர் உறக்க நிலைக்கு போக மாட்டார். ரிக்கிர் ஞாபகத்தோடைய போறதால இப்ப இன்னைக்கு என்ன செய்யறாருண்டா, விழிப்பு நிலையை பெறுவார். விழிப்பு நிலையை பெறுவாருண்டா என்ன அர்த்தம்? என்ன இப்ப எடுக்கிற இன்னைக்கு அர்த்தம்?
மறதி நீங்கிடும் என்ன?
மறதி நீங்க. அதைத்தான் ஆரம்பத்துல என்ன சொல்றாங்க என்றா, இணையை நீக்கி ஏகத்தில் தரித்து இயன்றவரை திக்ரு செய்யுங்க. இப்ப ஆரம்பத்துல அந்த ஆழ்ந்து விட மாட்டாங்க, டக்குன்னு போய் மூழ்கிற நிலை ஒன்று ஏற்படாது, அப்படியே இருப்பாங்க, உறக்கமும் போயிடும் ஆரம்ப பயிற்சியில் இருக்கிறவங்க. இப்ப இன்னைக்கு என்ன செய்யணுமெண்டா, அவங்க அந்த மூழ்கணுமெண்டா என்ன அர்த்தம்டா, முழுசா நினையணும், முழுமையாவே என்ன செய்யணும், அந்த ஞாபகத்துல மூழ்கணும். இப்ப ஞாபகத்துல முழுமையா மூழ்கிறேன்டா என்ன அர்த்தம்? இப்ப கடல்ல ஒரு ஆள் குளிக்க போறாருண்டா, அவர் இடுப்பு வரைக்கும் கழுத்து வரைக்கும் நனையாம தலையே உள்ள தண்ணிக்குள்ள கொண்டு போய் அப்படியே ஆழ்த்தினா தான் அவரு மூழ்கிறாரு, மூழ்கிட்டாரு என்று கதைக்கிறேன். அப்ப என்ன அர்த்தம்டா, ஈனைக்கு ஞாபகத்துல மூழ்கணும். அப்படி ஞாபகத்துல மூழ்கக்குள்ளையா இன்னைக்கு ஒரு நன்மை என்று என்ன ஏற்பட போகுதுண்டா, இந்த உலக சிந்தனை, உடலோட சம்பந்தப்பட்ட சிந்தனை, அந்த தொடர்பு, அந்த எண்ணங்கள் அறவே வராது. அந்த எண்ணங்கள் எல்லாம் அப்படியே என்ன செஞ்சிடும், இன்னைக்கு நீங்கிடும், வேற மூழ்கிற அளவுக்கு இல்லாம. அப்ப ஏகத்தில் ஆழ்ந்து விடலாம். அப்படின்னா ஏகத்தில நீங்க இருந்துடலாம். அப்ப இனித்தான் அங்கால ஏகத்தில் அப்படி இருக்கிறவருக்கு தான் ஆழ்மனதுக்கு கிட்ட போற. போன உடனே இப்ப என்ன ஏற்படுது? ஆழ்மனதில் அமைந்திருக்கிற அந்த ஜோதி வெளிப்படுது. அந்த வெளிப்படுற நிலை அவர் கூறுவா. இப்ப அங்க ஜோதியா அங்க யார பார்க்க போறாரு? எதை பார்க்க போறார்? தன்னைத்தான் உணர போறாரு. அங்க கட்டுண்ட ஒரு புலனுக்கு அமைவா கட்டுண்ட ஒரு பொருளை காண்ற நிலையல்ல அது. அது உணர்வால நான் இருக்கிறேன் என்கிற நிலை உறுதிப்படுத்தப்படுறது. உணர்வு தனக்கு நான் இருக்கிறேன் என்கிற நிலையை உணர்த்தி தர இடம். இப்ப நிலையா நான் இருக்கிறேன் என்ற நிலைக்கு அவர் இயல்பா வந்துடுவேன். இது எல்லாத்துக்கும் திக்ர் தியானம் செய்யலையா, அவங்கள ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சு போட்டு வேலையை பாருங்க.
அவங்க செய்யாதாக்கள் அதை திக்கிற செய்யல, தியானத்தை செய்யல, அதை செய்யறல்ல என்றா அவர்களுக்கு இதுல ஒரு அனுப்புறமானமும் என்ன செய்யாது, அவர்களுக்கு விளங்குற இடத்துக்கு வரமாட்டாங்க, விளங்குற இடமும் இருக்காது. இதுக்கு காரணம் என்ன? உள்ளத்தை ஓர்நிலைப்படுத்தி ஞாபகப்படுத்தி பழக்கல. உள்ளத்தை ஓர்நிலைப்படுத்தி நிலை நிறுத்துறேன்டா ஞாபகத்தை என்ன செய்ய வேண்டியிருக்கு? மூழ்கணும், ஞாபகத்துல மூழ்கணும். இப்ப கொஞ்சம் போய் ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஞாபகப்படுத்திக்கிட்டே இருந்து போட்டு ரைட் நான் திக்ரு செஞ்சிட்டேன்னு வந்தா அப்ப அவன் உடனே என்ன சொல்றான்டா, நீ திக்ரு ஞாபகப்படுத்தினா திக்ரு செஞ்சா ரைட் முடிஞ்சுதானே, நீ ஒழும்பிட்டு போனோம்னா ஒழும்பிட்டு வந்துடுவேன். மறா போய் ஒரு அரை மணி நேரம் அப்படியே திக்ரு ஞாபகத்துல இருக்கிற ரைட் அப்படியே இருக்கும் மரா வந்துடுறேன். அப்ப என்ன இன்னைக்கு நடக்குது? அண்ணா இன்னா இவர் மூழ்கிற கட்டத்துல முடிச்சு தட்டி விட்டுடுறேன். மூழ்கிட்டாரடா விஷயம் பிடி ஓட்டுருமே, பிடிச்சிட்டு வேற என்ன இவர் மறதியோட போகலையே, ஏகத்துல தரிக்கிற அந்த தரிக்கிற நிலைக்கு இப்ப ஞாபகத்தோட போற, நினைவோட போற. இப்ப என்னடா இங்க நினைச்சுக்கிட்டு இருந்தத்தை மறந்து, இங்க நினைச்சுக்கிட்டு இருந்தத்தை மறந்து, சரியா நினைச்சுக்கிட்டு இருந்தத்தை தான் மறக்காரு, நினைவை மறக்கல. நல்ல நுட்பமா எடுக்கணும் மீறி நினைவை விடல, நினைவை விடையலாம். அது இப்ப இங்க இதை நினைச்சுக்கிட்டு இருக்கிறதால ஏகமாக நான் இருக்கிறேனுங்கிறத என்ன செய்யுது, மறக்குது. இப்ப அந்த மறதியை நீக்கிட்டு போட்டு அந்த நினைவை எங்க என்ன செய்ய வேண்டியிருக்குன்னா அந்த தெளிவை நோக்கி தேக்க வேண்டியிருக்கு. இப்ப நினைச்சுக்கிட்டு இருந்தது மறந்துடும். இப்ப நினைச்சுக்கிட்டு இருந்தது இன்னும் இப்ப இருக்கிறது என்ற நினைவுல தானே இருக்கி, இப்ப நினைவுல இது இருக்கி, இப்ப இது நமக்கு புடிபடாம இருக்கு. ஏன்னடா நினைவு என்ற உடலுக்குள்ள இருக்கென்று நினைக்கிறதால புடிபடுவது இல்லை. ஆனா நினைவுல நான் இருக்கேனுங்கிறது புடிபட்டுட்டா இப்ப இந்த நினைவு இதை நினைச்சுக்கிட்டு இருக்கிறதால இப்படி நான் இருக்கேன், இப்ராஹிம் அடி இருக்கேன் என்று சொல்லி ஒரு நிலையை நினைச்சுக்கிட்டு இருக்கிறதால அந்த ஏகமா இருக்கிற நிலையை மறந்து போய் இருக்கும். இப்ப மறந்து போய் இருக்கிற அதுல நினைவு இல்லாம இருக்கு. இப்ப அதை மறந்து போகுதுன்னா இன்னைக்கு நினைவு இல்லாம இருக்கு, நினைவு தரிபடாம இருக்கு, நினைவு இன்னைக்கு தரிப்படுத்தப்படாம இருக்கு. அப்ப அப்படி தரிப்படுத்தப்படாம இருக்கிறதால என்ன செய்ய வேண்டியிருக்கு? இப்ப இங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறத மறக்க வேண்டியிருக்கு. நினைவு மறக்கிறது இல்லை, நினைவு மறக்க மாட்டு, நினைவு மறக்கிற நிலைக்கு வரையும் மாட்டு. இப்ப என்ன செய்ய வேண்டியிருக்கேன்டா, இங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறத மறக்கிற அதுக்காக அந்த நினைவை கொண்டு போய் ஞாபகத்தை கொண்டு போய் மூழ்க வைக்கிற ஏகத்தில.
அத ஆரம்பமே உஸ்தாத் எப்படி சொல்றாங்கன்னா, இணைய நீக்கி இதை நினைச்சுக்கிட்டு இருக்கிறது இருக்கே, அது இணைய இருக்கா இல்லையா?
இருக்கு.
அதை நீக்கி ஏகத்தில தரிச்சு இயன்ற வரை ஞாபகப்படுத்த ஆரம்பம். இது ஆரம்பத்துல வாரவங்களுக்கு இயன்ற வரை நீ ஞாபகப்படுத்து என்று சொல்றாங்க. இப்ப ஞாபகப்படுத்தி இப்ப ஒரு அளவுக்கு பயிற்சி வந்துட்டேன்டா, இப்ப அவருக்கு விளங்கு ஏகமண்டா எதை ஞாபகப்படுத்தணும் என்று விளங்குமா இல்லையா? ஏக நிலை என்னண்டா அவரோட ஞாபகத்துல இப்ப அவர் உணர்ந்துட்டாரு. இப்ப அடுத்த வாட்ட அவர் என்ன செய்வார்னா அந்த திக்ருல ஞாபகத்துல மூழ்க வேண்டி இருக்கு. இப்ப ஞாபகத்துல மூழ்கிட்டாருண்டா ஏகத்துல ஆழ்ந்துடுவாரு. இப்ப ஆழ்ந்துடுவாருண்டா ஏகமாக நான் இருக்கிறேன் என்ற அந்த ஆழமான நிலைக்கு வந்துடுவார்.
அது இருக்கு.
ஆழ்மனம் என்கிற அந்த நிலைக்கு வந்துடுவார். உண்மையிலேயே ஏகமா இருக்க அந்த நிலை தான். மனமே உன் ஆட்சி பொருள், நீ மனமாய் மாறிவிட்டாய். ஆழ்மனதுக்கு வந்தா தான் அந்த மாற்றம் ஏற்படும். வந்த உடனே அங்க ஜோதி ஒன்று வெளியாகும். என்ன? நான் ஏக வியாபகமா நான் இருக்கிறேன்ங்கிற ஒரு அறிவு ஒன்று வெளிப்படும். அத மூழ்கி இருக்கிறவருக்கு தான் வெளிப்படும். இந்த கொஞ்ச நேரம் இருந்து போட்டு ஒழும்பிட்டு வர்றவருக்கு ஏற்படாது. அவருக்கு எவ்வளவு நேரம் மூழ்கணுமோ அவ்வளவு நேரம் கடல்ல மூழ்கினாரண்டா அவர்கிட்ட வெளி உறுப்புகள் நினைகிறதோட சரியா உள்ளுக்குள்ள இருக்கிற உறுப்புகள் நினையாதா? மொத்தமா மூழ்கிட்டாரண்டா உப்பை ஒத்த நிலையிலே உண்மையோட ஒன்றிக்கரைப்பவர், உண்மையோட ஒன்றுவாய். இப்ப நீங்க இன்ன இருக்கிற நிலை அந்த ஏக வியாபகமா இருக்கிற அந்த இடிப்புல ஒரு கனவும் மறவாம இருக்கிற நிலையாக நினைவூட்டிட்டேன்னா சரி. அப்ப இப்ப நினைவுதான் நெகிரிக்கன்னு புரிபட்டு அது நினைச்சது இருக்கு. இப்ப உங்களுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? அதுதான் இடிப்பு நிலை என்று அமைகிறது. அப்ப ஏகத்திலேயே இருக்கிறது தான் இலாகிலே இருக்கிறது. ஏகத்தை மறந்து போய் நினைச்சதிலே இருக்கிறது தான் ஆலிகத்திலே இருக்கிறது. அது நினைவு, இது
கனவு.
காணம். இது அனுபவத்தில உணர வச்சு நிகழ்காலத்தில இருத்தி வைக்கும் இந்த நான் என்று சொல்ற களிமா, இந்த சொல்.
இந்த சொல்ல பிடிக்கிறதுக்கு இவ்வளவு தூரம் வந்திருக்கும், இவ்வளவு தூரம் வந்திருக்கும் அந்த சொல்ல பிடிக்கிறதுக்கு தான். ஏனென்றா ஏகத்திலாம் அந்த சொல்ல பிடிக்கல. அங்க சொல்லும் ஏகமா இருக்கு, பொருளும் ஏகமா இருக்கு, இடிப்பும் ஏகமா இருக்கு, எல்லாம் ஏகமாய் உள்ள மக்காம. அதுல நான் என்று சொல்லி ஒரு சொல்ல பிடிக்கிறேன்டா, அந்த அதுல ஏகத்தில இருந்துகிட்டே அந்த சொல்ல பிடிக்கிறேன்டா, அவர் இந்த நிலைக்கு வந்துதான். உண்மையிலே இந்த நிலைக்கு வந்திருக்கிறது அந்த நானுங்கிற சொல் தான். பொருள் வரவே இல்லை, பொருள் இன்னும் வரையும் இல்லை, இனி வரப்போறதும் இல்லை, மாறத்துக்கும் இல்லை. பொருள் அதுதான் பொருள், ஏகம்ங்கிறது தான் பொருள். அகதை தவிர அதனுடன் வேற ஏதாவது இருந்தா கொண்டு வாங்க என்று கேட்டிருக்கார். 1400 வருஷத்துக்கு முதலே கேட்ட கேள்வி ஒன்று இப்ப ஒஸ்தாதும் கேட்டிருக்கார். அகதான சமதொன்றை தவிர வேற எதுவும் உள்ளதெண்டா சான்று இருந்தா கொண்டாங்க என்று கேட்கால இல்லையா? அப்ப உள்ளது நானனும் ஏகமடா என்கிற அந்த ஏகத்தில உருப்பெற்று மறைகிறது, நினைவு வந்து போறது. நினைச்சது நினைவுல வந்து போறதுதான் உருப்பெற்று மறைகிறது. அப்ப இந்த ரகசியம் இந்த நுட்பம் எல்லாம் அந்த ஏகத்தில தரிச்சு இருந்தா இயல்பா பிடிபடும், இயல்பா விளங்குற இடத்துக்கு வருவோம். இத ஒஸ்தாது நமக்கு எப்படி இதை நீங்க புரிஞ்சு கொள்ளலாம், எப்படி உணர்ந்து கொள்ளலாம் என்கிறதையெல்லாம் பாட்டுல தெளிவுபடுத்தி தராம உடல் தெளிவுபடுத்தி தந்துதான் இருக்கார். என்ன ரபிக் நானா தந்திருக்காளா இல்லையா? தெளிவா தந்திருக்கா. நான் இப்ப சொன்ன இந்த பாட்டு மூணையும் நீங்க நல்ல ஆழமா எடுத்தீங்களா